நீங்கள் பரலோகம் போவதினால் ஆண்டவராகிய இயேசுவுக்கு பத்து காசு கூட பிரயோஜனமே இல்லை.
நீ பரலோகம் போறனால ஆண்டவருக்கு பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது. இவனுங்க ரொம்ப வருஷமா இப்படியே சொல்லி சொல்லி பரலோகம் போக விரும்புறியா, பரலோகம் போக விரும்புறியா, யார் யாரெல்லாம் பரலோகம் போகணும், இயேசு இயேசு பிலீவ் பண்ணி இயேசு பிலீவ் பண்ணுனே சொல்லி வித்துட்டானுங்க. ஆனா இப்ப இப்ப பவுல் வந்து பரலோகம் வந்துட்டாரு. பரலோகம் வந்ததுனால ஆண்டவருக்கு ஏதாவது பிரயோஜனமா? கேத்ரின் குல்மன் பரலோகத்துல இருக்கனால பரலோகத்துக்கு ஏதாவது பிரயோஜனமா? இல்ல இல்ல. அதே நேரத்துல அவங்க எல்லாம் பூமியில இருந்தா பரலோகத்துக்கு லாபமா? சோ பக்கத்துல பார்த்து சொல்லு, நீ பூமியில இருக்கிறது தான் பரலோகத்துக்கு லாபமே ஒழிய நீ வேமா பரலோகம் போறது.
எழுதி கொடுக்குறேன், நீங்க பரலோகத்துக்கு கட்டாயம் வந்துருவீங்க. ஒருவேளை உங்களை நிப்பாட்டிட்டாங்கன்னா என் பேரை சொல்லுங்க. நான் என்ன கூப்பிட்டு கேட்டா நான் பவுல் பேரை சொல்லுவேன். நீ தானே சொன்ன நித்திய ரட்சிப்புன்னு? ஆமா. பவுல் என்ன சொல்லுவான்? ஏசுனார் பேரை சொல்லுவேன். நான் ஒழுங்கா தானே போயிட்டு இருந்தேன், நீங்க தானே தமஸ்கு நேரத்துல குறுக்க வந்துட்டு என்ன வந்து கிரேஸ் டீச்சிங் கொண்டு வந்து நீங்க தானே. அதனால
நரகத்துக்கு போறீங்களா? என் பேரை சொல்லுங்க. இவரு தான் சொன்னாரு நித்திய ஜீவன் நித்திய ரட்சிப்பு, நரகத்துக்கு போக மாட்டாங்கன்னு. நரகத்துக்கு போனா என் பேர் சொல்லு. ஏன் கூப்பிட்டு கேட்டாங்கன்னா நான் யார் பேர் சொல்லுவேன்? பவுல் பேரை சொல்லுவேன். பவுல் தான் சொன்னாரு, யோ நீ தான் சொன்ன நித்திய ரட்சிப்பு கிருபை, ஒண்ணு தம்பி ஓ பின்னாடி வந்தா நீ நரகத்துக்கு அனுப்பிட்ட. பவுல் வந்து யார் தெரியுமா சொல்லுவாரு? நான் செவனே தான் போயிட்டு இருந்தேன், இந்த இந்த வழியில நேரா ஒருத்தர் வந்தார் வெளிச்சம் போய், இந்த இயேசு தான் வந்தார், இயேசு கூப்பிடுங்கவா, ஆ நீங்க தான் சொன்னீங்க, என்ன ஏத்து சொன்னீங்க, பரலோகத்துக்கு வந்து நீங்க தான் சொன்னீங்க, நான் உங்களை ஏற்கனவே நரகத்துக்கு வந்தேன். இயேசு எனக்கு கூப்பிடுறாரு. அப்படியா சரி நான் நரகத்துக்கு வந்தேன்.
Thirty days fasting, forty days ஃபாஸ்டிங்லாம் போட்டால் பவர் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களே, அதுக்கு ஈக்குவலா சொல்ல போனா அதுக்கு மேல பவர் இந்த டான்ஸ்ல இருக்கு.
நீங்க பண்ற ஜெபத்தை விட, நீங்க போடுற உபவாசத்தை விட, நீங்க படுகிற பிரயாசத்தை விட ஆராதனை வல்லமை உள்ளது. இதை விட ஆராதனைக்கு வல்லமை இருக்கு. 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 உன் ஜெபத்தை விட
மண்ணில் வரும் சொந்தம் கண்ணில் வரும் வா, அதில் நீயே சென்றாகவே அங்கு நான் தான் வண்டாகவே. ஆசை
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். எப்போ உன்னை அறிந்தால், போட்டி உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் காணுவோம் என்னாலுமே.
உன்னை விட அவருக்கு வரி வர கவனிக்க யாரும் இல்லை, எவரும் நம்மளுக்கு ஏத்துக்கிறது வெளியே ஏத்துக்க மாட்டாங்க. நீ செஞ்ச போற பாவத்துக்கும் ஒருத்தர் மன்னிப்பு கொடுத்திருக்காருன்னு சொன்னா மனசு ஏத்துக்க மாட்டேங்குது. ஏன்னா நம்ம நிக்கிற இடம் வேற இடம். நீ நிக்க வேண்டிய இடத்துல நின்றனா உங்க அப்பா யாருன்னு உனக்கு தெரியும். இப்ப நித்திய ஜீவன் என்ன? நம்மளுக்கு புரிஞ்ச வரைக்கும் நித்திய ஜீவனா பரலோகத்துக்கு போறது. நித்திய ஜீவன் அங்கதானே இருக்கு. பரலோகத்துக்கு போனா நீங்க சாகாம இருக்க முடியும், நிம்மதியா இருக்க முடியும், கடைசி வரைக்கும் வாழ முடியும் அப்படின்னு தான் நீங்க நினைக்கிறீங்க. ஆனா நித்திய ஜீவன் என்பது அது இல்ல. பரலோகத்துக்கு போறது நித்திய ஜீவன் இல்ல. நீ நீதிமான ஆவறதுக்காக உனக்காக ஒருத்தர் நீ எல்லாம் இப்படி சொல்ற, நீ சாவர வரைக்கும் செய்ய போற பாவத்துக்காக ஒருத்தர் பலியானாரு. பரலோகத்துக்கு போகணும் பரலோகத்துக்கு போகணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது ஒரு போங்கு அப்படின்னு ஒரு விஷயம் பைபிள்ல ஆஹ் அப்படின்னு ஒரு விஷயம் பைபிள்ல இயேசு உன்னை பரலோகம் கூட்டிட்டு போதான் வந்தாரு, இயேசு உன்னை பரலோகம் கூட்டிட்டு போதான் வந்தாருன்றது மேட்ரு இல்ல. நீங்க பத்து காசு பிரயோஜனம் இல்லாத இந்த பரலோகத்துக்கு போறதுக்காகவே அவ்வளவு அடி வாங்கினாரு சார். சொல்லுங்க, யாரு வேணா பரலோகத்துக்கு போனா தெரியுமா? நான் சொல்றேன், நான் சீக்கிரம் முடிப்பேன். யாரு வேணா
Hello my friends, praise ரொம்ப சந்தோஷம் உங்களை இந்த வீடியோவில் சந்திக்கிறது. இப்போ இந்த வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த Jestin என்ன பண்றாரோ அதை தான் இவனும் வந்து பண்ணிட்டு இருக்கான். தேவனுடைய சத்தியத்தை மாற்றி அவதூறாய் பிரசங்கிக்கிற இவர்களை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணோம் அப்படின்னா, நீ ஊழியக்காரர்களை நியாயம் தீர்க்கிற, உனக்குள்ள தேவனுடைய அன்பு இல்லை, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நீ எப்படி தொடலாம், நீ எப்படி பேசலாம், உன் குடும்பத்துக்கு சாபம் வரும், உனக்குள்ள குறை சொல்ற ஆவி இருக்குது. இப்ப நாலாவது புதுசா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, நீ பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த யூடியூப்ல ஃபேஸ்புக்ல இப்படிப்பட்ட வீடியோஸ் போட்டுட்டு இருக்கிற. இப்போ ஒரு விஷயத்த நம்மளோட ஊழியக்காரர்கள் கோட் பண்ற வசனம், அது வேடிக்கையான ஒரு வசனம் என்னன்னா மத்தேயு ஏழு ஒண்ணு, நீ எப்படி நியாயம் தீர்க்கலாம்? மத்தேயு ஏழு ஒண்ணு, டு not judge, நியாயம் தீர்க்காதே இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அது இயேசு கிறிஸ்து யாருக்கு சொன்னார்? அஞ்சு ஆறு ஏழு மலை பிரசங்கத்துல நீங்க வந்து வாசிங்கனாலே தெரியும். இப்ப இயேசு கிறிஸ்து நியாயம் தீர்க்காதேன்னு சொல்லி சொன்னாரு. ஆனா மத்தேயு இருபத்தி மூணாவது அதிகாரத்துல பரிசேயரு நியா பரிசேயர்களோ வேதப்பாரர்களை குறித்து உங்களுக்கு ஐயோ ஐயோ ஐயோன்னு சொல்லி அவர்களை வந்து வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறைகள்னு சொல்லி அவ்வளோ விஷயத்தை வந்து எக்ஸ்போஸ் பண்ணி ஜனங்களுக்கு சொல்றாரு. அந்த இருபத்தி மூணு ஒன்னு ரெண்டு வாசி பாருங்க, பப்ளிக் கிரௌட்ல வந்து என்ன பேசுறாரு. அப்ப இயேசு கிறிஸ்து அவரோட டீச்சிங்க்கு முரண்படுகிறாரா? அந்த தேவன் அவருடைய வார்த்தைக்கு முரண்படுகிறாரா? இப்போ நியாயம் தீர்க்காதன்னு இவங்க சொல்றாங்க. அப்படின்னா பேதுரு தவறு செய்யும் பொழுது, மாய்மாலம் பண்ணும் பொழுது பவுல் எதிர்த்தாரு. கலாத்தியர் ரெண்டாவது அதிகாரம் பதினொன்னாவது வசனத்துல பவுல் முகமுகமாய் எதிர்க்கிறார். அதை லெட்டர் எழுதி சபைகளுக்கு அனுப்புறார். பவுலோட ஒரு ஒரு நிருபத்திலையும் என்னன்னா அந்த பேரு கள்ள உபதேசத்தை குறித்து ஏன் அப்போஸ்தலர்கள் பேதுருவும் சரி யோவானும் சரி யூதாவும் சரி, இவர்கள் எல்லாருமே தவறான உபதேசத்தை வந்து என்ன எச்சரித்து எழுதியிருக்கிறார்களே. அப்ப அவர்கள் நியாயம் தீர்க்கிறார்களா? அவர்களுக்குள்ள குறை சொல்ற ஆவி இருக்குதா? அவர்கள் இயேசு கிறிஸ்து சொன்னதுக்கு முரண்படுகிறார்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நிறைய பேர் சொல்ற காரியம் என்னன்னா, எதுக்கு போட்டோ போடுற, உனக்குள்ள தேவ அன்பு இல்லையா, அவனோட இமேஜ் என்ன ஆகுறது, நீ அவனை பத்தி தப்பா பேசுற. ஃபர்ஸ்ட் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். ஒரு மாஸ் கிரௌட்ல ஒரு தவறான உபதேசத்தை பிரசங்கித்து, எப்பா நீ செஞ்சது தப்பு அப்படின்னு சொல்லி நான் போய் பிரைவேட்ல பேச முடியுமா? எத்தனை பேர் இடறி இருக்கிறாங்க. ஏன்னா நம்மளுடைய ஜனங்களுக்கு வேத அறிவு இல்லை. அவர்கள் வந்து என்னன்னா ரட்சிக்கப்பட்டவொடனே வெளுத்ததெல்லாம் பாலுன்னு சொல்லி நம்பிடுவான். அதுல ஒருத்தன் யார் உண்மையாய் தேறி வருகிறானோ அவன் தான் கரெக்டான சத்தியத்தை புரிந்து கொள்றான். அவன் புரிந்து எது சத்தியம்னு சொல்லி தெரிஞ்சு ஒரு சபைக்கு வந்து போகும்பொழுது அவனை என்ன சொல்லிடுறோம்னா, இல்ல இல்ல நீ வந்து சபை மாறிட்ட, நீ இங்க இருக்கிற சபைக்கு பாஸ்டருக்கு துரோகம் பண்ணிட்ட, உன்னை எடுத்து வளர்த்த பாஸ்டருக்கு துரோகம் பண்ணிட்ட, உன்னை ஏமாத்தி யாரும் வஞ்சித்து கூட்டு போயிட்டாங்க, இப்படி எல்லாம் வந்து ஒன்னா பட்டம் கட்டிடுறாங்க. ஃபர்ஸ்ட் யோசிச்சு பார்க்கணும், நியாயம் தீர்ப்பது சரியா தவறா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்களேன், இப்படிதான் ஒரு இடத்துல ஒரு கள்ள போதகர் கள்ள உபதேசத்தை பேசினார். அதை ஃபாலோ பண்ணி ஒரு வாலிபன் இப்படி ஒரு தவறான உபதேசத்தை பேசினான். கள்ள ஊழியக்காரர்களுக்கு எச்சரிக்கையா இருங்கள். இப்படி சொன்னா எதனா சென்ஸ் இருக்குதா? Does it make any sense? ஆனா இப்போ மதுரை என்ற இடத்துல Jestin ற ஒரு நபர் அவருடைய சபையில வேத வசனத்தை புரட்டி கள்ள உபதேசத்தை பேசி கொண்டிருக்கிறார். இதை ஃபாலோ பண்ணி இன்னொரு வாலிபர் அவருடைய இடத்துல ஒரு சர்ச்சை உருவாக்கி அநேக வாலிபர்களை கேதர் பண்ணி இப்படிப்பட்ட தவறான உபதேசத்தை பிரசங்கிக்கிறார். அவர் சொன்னதை அப்படியே இவர் காப்பி அடிச்சு பிரசங்கிக்கிறார். இதுல ஒரு சென்ஸ் இருக்குல்ல? அப்போ பேர் சொல்லக்கூடாது, வீடியோ வந்து போடக்கூடாது அப்படின்னா அநேகர் இடறி விழுகிறார்களே. ஏன்னா இந்த வாலிபன் இப்ப இந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, Jestin என்ன பேசினாலும் அதை தான் அப்படியே ஃபுல்லா காப்பி அடிச்சு இவரும் பேசிட்டு இருக்காரு. இப்போ இவரை ஃபாலோ பண்ற ஒரு நபர் என்னுடைய நண்பர். அதுதான் எனக்கு மனதிற்கு வேதனை அளித்தது. ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஐயோ நம்மளுக்கு தெரிஞ்ச நபராச்சே, இவருக்கெல்லாம் நான் ப்ரேயர் பண்ணியிருக்கேனே, இவர் வீட்டுக்கெல்லாம் போய் ப்ரேயர் பண்ணியிருக்கேனே, எப்படி இப்படி போய் விலகி போனாங்க? அவர்கிட்ட பேசின சத்தியத்தின்படி தப்புன்னா அவரு ஆர்கியூ பண்ணினே இருக்கிறாரு. இல்ல இல்ல நம்ம கிறிஸ்துவன்ற பேர்ல எதுவும் என்ஜாய் பண்ண முடியல. எப்பா அவங்களுடைய உபதேசமே எப்படி போகுது பாருங்க, சினிமா பாட்டு பாடுறது என்ஜாயா. இப்போ இப்படிப்பட்டவர்கள் மாஸ் கிரௌட்ல ஒரு தவறான உபதேசத்தை பரப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம போய் வீட்டுக்கு போய் அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி இது நீங்க செய்யறது தப்புன்னு சொல்லி ஒரு ஒரு ஊழியக்காரர்கள் போயிட்டு நம்ம வீடு போய் பேச முடியும். ஏன்னா சத்தியம் அவ்வளவு சீக்கிரம் பரவாதுங்க. ஆனா கள்ள உபதேசம் ஃபாஸ்டா பரவும். அதனாலதான் பேர் பவுல் சொல்றாரு, உங்களை கலக்கர்கள் தரிப்புண்டு போனால் நலவா இருக்கும், நலமா இருக்கும். அது அரிப்பிள்ளைய போல பரகுது, அதாவது கேன்சர் போல ஃபாஸ்டா பரவுது.
இப்ப வேத வார்த்தை நியாயம் தீர்க்கிறது குறித்து என்ன சொல்லுது? இப்போ இந்த கிரிட்டிசிசம்ல ரெண்டு விதம் இருக்குது. ஒன்னு கன்ஸ்ட்ரக்டிவ், இன்னொன்னு டிஸ்ட்ரக்டிவ். கன்ஸ்ட்ரக்டிவ்னா, பா நீ பேசின இந்த சத்தியத்துல இந்த வேத வசனத்துல முரண்பாடு இருக்குது, இது தவறான உபதேசம், இதை வந்து இந்த ஊழியக்காரர் இந்த இடத்துல வந்து கொண்டு வந்தாரு, ஆஹ் இவங்க கொண்டு வந்தாங்க, இது தப்பு, இது வேதத்தின்படி சரியில்லை, இது ஆஹ் கரெக்ட், இது கரெக்ட் இல்லை, கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. இது கரெக்டிவ் ஜட்ஜ்மெண்ட், கரெக்டிவ் கிரிட்டிசிசம். டிஸ்ட்ரக்டிவ்னா நீ பேசுறது பாரு பொம்பளை மாதிரி இருக்குது, உன் முடி சரியில்லை, உன் தாடி வச்சிருக்கிற, அங்க பாரு, நீ வந்து என்னன்னா ஃபேமிலியோட பீச்சுக்கு போயிருக்கிற, நீ ஃபேமிலியோட சிஎஸ்கே மேட்சுக்கு போயிருக்கிற, நீ ஃபேமிலியோட ஐபிஎல் பார்த்துட்டு இருக்கிற, எப்படி நீ பார்க்கலாம், யாரோட காசு, அப்படிலாம் சொல்லி அவர்களோட பர்சனல் லைஃப் வந்து என்னன்னா டிஸ்ட்ரக்ட் பண்ணி அவங்களுடைய அப்பியரன்ஸை வந்து என்னன்னா கிண்டல் பண்ணி பேசுறாங்க தெரியுமா? அது இல்லாம டிஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். அதுவும் இல்லாம அவர்களுடைய பழைய வாழ்க்கையில் உள்ள பாவத்தை, பாவம் வந்து நீ இப்படி பண்ணியிருக்கிற, நீ இவங்களோட தப்பு பண்ண, அவங்களோட தப்பு பண்ண, நான் அதை வெளியிட்டுருவேன், நீ இப்படிப்பட்ட ஆளு தானே, தேவன் மன்னித்த பாவங்களை என்னன்னா திருப்பி பழைய வாழ்க்கையை எடுத்து வந்து பேசுவாங்க தெரியுமா? அது டிஸ்ட்ரக்டிவ். அவன் பர்சனல் லைஃப் எனக்கு தேவை கிடையாது. ஆனா சத்தியத்துல அவன் வந்து விகற்பமா வந்து பேசினானா அதுதான் எனக்கு தேவை. அதுதான் அநேக ஜனங்களை இடறல் உண்டாக்கி கொண்டிருக்கிறது. இப்போ இதை பேசினா, இதை வந்து நம்ம சொன்னா என்ன சொல்றாங்கன்னா, நீ நியாயம் தீர்க்கிற, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நியாயம் தீர்க்கலாமா, உனக்குள்ள குறை சொல்லுகிற ஆவி இருக்கிறது, அந்த பேஸ் வாய்ஸ்லயே பேசுவாங்க. இப்போ வசனம் நம்மளுக்கு என்ன சொல்லுது, அதுதான் நம்மளுக்கு முக்கியம். வசனம் நியாயம் தீர்க்கிறது குறித்து என்ன சொல்லுது? வேத வார்த்தை தெளிவா சொல்லுது, ஜட்ஜ் ரைச்சியஸ்லி. யோவான் யோவான் ஏழு இருபத்தி நாலுல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தோற்றத்தின்படி தீர்ப்பு செய்யாத, நீதியின்படி தீர்ப்பு செய். அப்ப நீதியின்படி தீர்ப்பு செய்யறதுன்னா எப்படி எப்படி இப்ப நீதியின்படி தீர்ப்பு செய்யறதுன்னா எப்படி? வசனம் சொல்லுது, லூக்கா பன்னெண்டாவது அதிகாரம் ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல, நியாயம் இன்னதென்று நீங்களே தீர்மானியாமல் இருக்கிறது என்ன? எதுப்பா கரெக்டான சத்தியம்? அதை அதை வந்து நீ பாரு, நீ வந்து அனலைஸ் பண்ணு, டிசர்ன் பண்ணு, கத்துக்கோ, சத்தியத்தை கத்துக்கோ, இதுதான் உண்மை அப்படின்றத தெரிஞ்சுக்கோ. உண்மையை தெரிஞ்சு கொண்டு யார் தவறா போகிறாங்களோ அவர்களை எச்சரித்து காட்டு. இதுதான் வசனம் நமக்கு சொல்லி கொடுக்கிறது. உனக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது, உனக்கு நல்லா ஸ்ட்ரென்த் இருக்குன்னா எக்ஸ்போஸ் பண்ணி காட்டு, இது தப்புப்பா, இவன் தப்பு பண்றான்ப்பா, ஒரு சென்ஸோட எக்ஸ்போஸ் பண்ணு. இதுதான் பைபிள் வசனம் நமக்கு சொல்லி கொடுக்குது. இதுதான் அப்போஸ்தலர்கள் ஒவ்வொரு நிருபத்துல பேரோட மென்ஷன் பண்ணி இது தப்புன்னு சொல்லி ப்ரூவ் பண்றாங்க. ஆனா கள்ளோபதேசிகள், நாங்கள் அன்பா இருக்கிறோம், நாங்கள் விசுவாசத்தை பேசுகிறோம், நாங்கள் செழிப்பை பேசுகிறோம், நாங்க இன்னொருத்தனோட இமேஜை டேமேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லி அப்படியே ஆசீர்வதிக்கிற மாதிரி அன்பா இருக்கிற மாதிரி அப்படியே வந்து என்னன்னா ப்ரொபகண்டா பண்ணிப்பாங்க. அதெல்லாம் ஆண்டவர் பார்த்துப்பாரு. jebaraj ஒரு கமெண்ட்ல வந்து சொல்றாரு, அதெல்லாம் ஆண்டவரே பார்த்துப்பார், பரிசுத்தாவினரே அவங்க செய்யற தப்பு வந்து சொல்வாராம். அப்போ போதிக்கிறவன் இல்லாவிட்டால் யார் போதனை செய்வா? யார் வந்து என்னன்னா போதக சமர்த்தன் இல்லை அப்படின்னா எது கரெக்ட் எது தப்புன்றது யார் வந்து பகுத்து ஜனங்களுக்கு வந்து போதிப்பா?
கொஞ்சம் வந்து என்னன்னா நம்மளுக்கு சென்ஸ் வேணாமா? இதை தொடர்ந்து ஒண்ணு கொரிந்தியர் ரெண்டாவது அதிகாரத்துல ஜென்ம சுபாவம் மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான், அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும், அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான், ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். ஆவிக்குரியவன் நிதானித்து அறிகிறான், அனலைஸ் பண்றான், டிசர்ன் பண்றான், இது ஜட்ஜ் பண்றான், கணிக்கிறான், இதுதான்ப்பா தப்பு, இதுதான் கரெக்டு. நம்ம வந்து ரோபோட்ஸ் கிடையாது. ஏன்னா இப்போ உள்ள ஊழியக்காரர்கள் எல்லாமே விசுவாசிகளை ரோபோட்ஸ் மாதிரி ஆக்கிட்டாங்க. இங்க பாருங்க, அந்த ஊழியக்காரரை பத்தி பேசினா கேட்காதீங்க, இந்த இந்த ஊழியக்காரரை பத்தி பேசினா நீங்க என்ன சொல்லணும்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவனை என்ன செய்யக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, நீயும் நானும் நியாயம் தீர்க்கிறது யாருன்னு கேளுங்க. ஊழியக்காரர்கள் சொன்னதை விசுவாசிகள் அதே அப்படியே கேள்வி கேட்பாங்க. இப்போ இந்த வீடியோ நீங்க பாருங்களேன்.
எனக்கே நடந்துச்சு.
ஆ.
ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக் வந்து நல்லா போனேன். அன்னைக்கு மார்னிங்ல இருந்து நான் நல்லா தான் இருந்தேன். ஆனா எனக்கு என்னன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் இருந்துச்சு. அவங்க ப்ரேயர் பண்ணாரு. சார் சொன்ன மாதிரி அவர் ப்ரேயர் பண்றாரு. ஆக்சுவலி இங்க கையை வச்சு அவங்க என்ன அழுத்துறாங்க.
ம்.
நான் விழவே இல்லை. ஆனா அவர் என்ன ப்ரெஷர் பண்ணி விழ வச்சுட்டாரு.
ம்.
எனக்கு உடனே பேய் பிடிச்சிருச்சுன்னு தூக்கிட்டு போய் எங்க வீட்டுல போட்டுட்டு உங்க பிள்ளைக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு இது பண்ணி எங்க எங்க அம்மா எங்க அப்பா யாருமே என் பக்கத்துலயே வரல.
நம்ம குழந்தை கிடையாது இல்லையா? நம்ம நேச்சுரலா பேசுவோம்.
ம் ம்
ஒரு ஆள் உங்களை தள்ளிடுறாரு, இல்ல ரோட்ல போற ஒரு ஆள் நம்மளை கையை பிடிச்சி இழுக்கிறாரு, உடனே என்ன பண்ணுவோம்? உடனே படுத்து கீழே படுத்துருவோமா? ஏன் ஏன் என்ன தள்ளிட்டு கேட்க மாட்டோமா?
நான் சொல்லிடுறேன். அந்த அந்த சுச்சுவேஷன் எக்ஸ்பிளைன் பண்ணாதான் உங்களுக்கு புரியும்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
கூட என் ஃப்ரெண்டு இருக்காங்க. அவர் பிடிச்சி தள்ள உடனே என்ன தள்ளிட்டாரு. ஆக்சுவலா என்ன பிடிச்சி அவர் தள்ளிட்டாரு. தள்ளி நான் விழுந்த உடனே எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு என்ன அவங்க பேசவே விடல. இவங்களா முடிவு பண்ணி என்ன வீட்டுக்கு கொண்டு போய் போட்டாங்க. எனக்கு கொஞ்ச நேரத்துக்கு என்னன்னே புரியல. ஏன்னா ஆல்ரெடி நான் ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன். எனக்கு என்ன நடக்குதுன்னு என்ன சுத்தியே புரியல. என்ன பேசவே விடல.
அவங்க என்ன சொல்றாங்க, நார்மலா கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டா இருக்கிற ஒரு ஆள் அல்லது ஏதோ ஒரு மன நெருக்கடியில் இருக்கிற ஒரு ஆளை ஏதோ பண்ணி எனக்கு பேய் பிடிச்சிருச்சுன்னு சொல்லி போறாங்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவ்வளவு பேருக்கா பேய் பிடிக்கும்?
ஒரு நபர் வந்து கிறிஸ்டின் மீட்டிங் கூட்டு போனாங்க.
அது உண்மைதான்.
கூட்டு போய் அங்க வந்து எனக்கு பிசாசு இருக்கு, அப்படி இருக்கு, இது இருக்குன்னு சொல்லி என்னை ஓரம் கட்டி என்னை தள்ளி ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் வந்து கொடுத்துட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிருச்சு. ஒரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நியாயம் தீர்க்கக்கூடாது, நீ குறை சொல்லக்கூடாது, வீடியோ போடக்கூடாது, போட்டோ போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆஹ் துணிகரமா சத்தியத்தை மாற்றி பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல நம்மளுக்கு வேற அட்வைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லடா, அது உண்மை கிறிஸ்தவம் இல்லடா, அது போலி கிறிஸ்தவம், இதுதான்டா உண்மையான கிறிஸ்தவம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மள என்ன சொல்லுவாங்கன்னா, இங்க பாரு, நீ உனக்கு மேலே நீ எச்ச துப்பிக்கிற, கிறிஸ்தவத்தின் மேலே நீ வந்து தப்பா வந்து இது பண்ற, இதை பாக்குற அவிசுவாசிகள்லாம் என்ன நினைப்பாங்க? ஒண்ணும் நினைக்க மாட்டாங்க. பா, நான் பாக்குறது எல்லாமே எல்லாமே தப்பா தான் பண்ணிட்டு இருக்கான், ஆனா இவன் பேசுறது மட்டும் ஒரு வித்தியாசமா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்குதே அப்படின்னு சொல்லி ஜனங்க உண்மையான சத்தியத்தை கேட்டு தெளிவடைவாங்க. இது எப்படி தெரியுமா இருக்கு? பாவத்தை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான்னு வசனம் இருக்குது. கிறிஸ்துவத்தில் நடக்கிற இந்த அநியாயத்தை, இந்த பாவங்களை, இந்த வேத வசனத்தை புரட்டி பேசுகிற காரியத்தை, கள்ளோபதேசங்களை நம்ம மறைக்கிற மாதிரி இருக்குது. பா, நாங்கெல்லாம் ஒரே சகோதரர்கள், வேத வார்த்தை இப்படிப்பட்டவர்கள் சகோதரர்களே கிடையாது, அவர்கள் கள்ள சகோதரர்கள். தவறான உபதேசத்தை யார் பேசுறாங்களோ அவர்களை வந்து என்னன்னா நம்ம ஐக்கியத்திலே கிடையாது, நம்ம ஃபெல்லோஷிப்லேயே கிடையாது. அவர்கள் பிரிந்து போனவர்கள், அவர்கள் நம்முடையவர்களா இருக்கவில்லை. யோவான்ல எழுதி இருக்குது.
இப்படிப்பட்ட வசனங்கள் எல்லாம் தேடி வாசிக்கணும். வசனத்தை வாசிக்கிறது இல்லை, கேலண்டர் வசனத்தை வாசிச்சுட்டு வாக்குத்தத்த வசனத்தை வாசிச்சுட்டு ஒரு ஒரு வசனத்தை வாசிச்சு நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் சொல்றதுல யூஸே கிடையாது. இப்ப இதை தொடர்ந்து ஒண்ணு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரத்துல பரிசுத்தவான்கள் உலகத்தை நியாயம் தீர்ப்பார்கள் என்று அறியீர்களா? உலகம் உங்களால் நியாயம் தீர்க்கப்படுவதாயிருக்க அற்ப வழக்குகளை தீர்க்க நீங்கள் அபாத்திரரா? தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்போம் என்று அறியீர்களா? அப்படி இருக்க இந்த ஜீவனுக்கேற்றவைகளை நீங்கள் தீர்த்து கொள்ளாதிருப்பது எப்படி? ஒண்ணு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ரெண்டு மூணுல வந்து சொல்லுது, தேவ தூதர்களையும் நியாயம் தீர்ப்பாய். அப்பனா மத்தேயு ஏழு ஒண்ணுக்கு பவுல் வந்து கான்ட்ரடிக்டா எழுதுறாரா? ஏழு மத்தேயு ஏழு ஒண்ணுல இயேசு கிறிஸ்து சொன்னது போல ஆஹ் பவுல் வந்து மாத்தி பைபிள் எழுதி இருக்கிறாரா? அதுக்கு முன்னாடி அதிகாரத்துல ஒண்ணு கொரிந்தியர் அஞ்சாவது அதிகாரம் பதிமூணாவது வசனத்துல புறம்பே இருக்கிறவர்களை குறித்து தேவனே தீர்ப்பு செய்வார், ஆகையால் அந்த பொல்லாதவனை உங்களை விட்டு தள்ளி போடுங்கள். பேதுரு இந்த இடத்துல பவுல் நியாயம் தீர்க்கிறார், அவனை தள்ளி போடு. ஏன்னா அவன் வந்து மன தகப்பனோட மனைவி வந்து இல்லீகலா வந்து ரிலேஷன்ஷிப்ல இருப்பான், வச்சுக்கிட்டு இருப்பான். இப்போ பவுல் சொல்றாரு அவனை தள்ளி போடு, அதுக்கு பேர் ஜட்ஜ்மெண்ட் கிடையாதா? சத்தியத்தை தெளிவாய் பகுத்து போதிக்கிற போதகர் இடத்துல உங்களோட ஐக்கியம் இருக்கட்டும். இதுல இந்த Jesudian, இந்த Jestin, இந்த பாலசேகரு, இந்த இப்ப கூட இந்த இந்த இவன் கூட இதான் சொல்லியிருப்பான், நம்ம வந்து பரலோகத்துக்கு போறதுனால பத்து பைசா பிரயோஜனம் கிடையாது, நீ பரலோகத்துக்கு போய் என்ன பண்ண போற, இந்த உலகமே பரலோகம்தான், அப்ப யாரும் சாக மாட்டீங்க. இங்கதான் சாகாம போதனை போதனை வந்து வருது. ஒரு பிறப்புன்னு இருந்தா இறப்புன்னு இருக்குது. அதனாலதான் பிரசங்கில பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டுன்னு சாலமன் ஞானி எழுதி வச்சிருக்கிறாரு. இதெல்லாம் இவங்க வசனம் வாசிப்பாங்களா என்னன்னே தெரியாது. யாருன்னா ஒருத்தன் எங்கேயாவது ஒருத்தன் வாமிட் பண்ணுவான், அந்த வாமிட்டை தூக்கிட்டு வந்து இங்க அப்ராணி ஜனங்கிட்ட வாமிட் பண்றது. இதுல ஒரு ஊழியக்காரர் சொல்றாரு, சினிமா பாட்டு பாடுறதுல என்ன தப்பு இருக்கு, நம்ம நோக்கம் தான் தப்பா இருக்கக்கூடாது. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம், ரஜினி பாடின பாட்டு அது வந்து கரெக்டுன்னு சொல்றீங்க. ஆனா ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் அப்பா சமூகத்தில் பாடி மகிழ்வோம், பெர்க்மான்ஸ் பாடினா தப்பு, பெர்க்மான்ஸ் பாடினா கரெக்டுன்றீங்க, இதை பாடினா தப்புன்றீங்க. நோக்கம்தான் கரெக்டா இருக்கணும். கொஞ்சம் அறிவு வேணா. நாய் வாயில தேன் வடிஞ்சா அதை நக்கிக்கவா முடியும்? தேன் எங்க இருக்குன்னு தான் மேட்ரு. இதற்கு வந்து என்னன்னா தேவன் பரிசுத்தமாக்கிட்டாரு எப்படி ஆக்கிட்டாருன்னு சொல்லி இதுக்கு ஒரு வியாக்கியானம் வந்து கொடுக்குறாங்க. அதுவும் அவுட் ஆஃப் the context தான். இதுல நீ மறிக்கவே மாட்ட அப்படின்னா என்ன அர்த்தத்துல வந்து சொல்றாங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல. வேத வார்த்தை தெளிவா சொல்லுது. யோவான் பதினொன்னாவது அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நானே உயிர்த்தெழுதலும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான், உயிரோடு இருந்து என்னை விசுவாசிக்கிறவன் எவனும் என்றென்றைக்கும் மரியாமலும் இருப்பான், இதை விசுவாசிக்கிறாயா என்றார். அப்படின்னு பார்த்தா பவுல் செத்துருக்கூடாது, பேதுரு செத்துருக்கூடாது, நிறைய வந்து வாழ்ந்த பரிசுத்தவான்கள் செத்தே போயிடக்கூடாது, அநேகர் செத்தே போயிடக்கூடாது, இன்ன வரைக்கும் உயிரோட இருந்திருக்கணும். அப்ப யாரும் விசுவாசிக்கலன்னு அர்த்தமா? அப்ப இந்த வசனம் என்ன மீனிங் சொல்லுகிறது?
இந்த சரீரத்தின்படி மரணம் இருக்கும், ஆனா ஆவியின்படி நம்ம பிழைப்போம். ஆவியின்படி நம்ம பிழைக்கணும் தான் வசனம் சொல்லுது. இந்த உலகத்துல வாழ்ற வாழ்க்கையெல்லாம் நிழல் தான், ஆனா நிஜம் ஒண்ணு இருக்குது. அதனாலதான் பவுல் சொல்ற, நான் தேகத்தை விட்டு போறது எனக்கு சந்தோஷம்தான், ஆனா நான் இந்த கொஞ்ச நாள் உங்க கூட இருக்கிறது பிரயோஜனமா இருக்குமே. இதுதான் பவுல் சொல்றாரு. பவுல் மரிக்கலையா? செத்து போனாரே. அப்ப அவர் இயேசு கிறிஸ்துவ விசுவாசிக்கலையா? அப்புறம் ஏன் வந்து ஒன்னு தெசலோனிக்கேயர் நாலாவது அதிகார பதினாறாவது வசனத்துல, ஏனெனில் கர்த்தர் தாமே ஆரவாரத்தோடும் பிரதான தூதனுடைய சத்தத்தோடும் தேவ அக்காலத்தோடும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். அப்பொழுது கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள். இதுக்கு என்ன அர்த்தம்? தேவனுக்குள்ள இருக்கிறவங்க நித்திய ஜீவனை அடையும்படி அவரை விசுவாசிக்கிறவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு பரிசு. இதை கூட என்ன சொல்லிட்டான், நீ இருக்கிறதே பரலோகம்தான், நீ பாதாளத்துக்கு போனா அங்கேயும் ஆண்டவர் வந்துருவார். ஆண்டவர் எங்கும் நிறைந்தவர் தான். ஆனா இவனுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பாதாளத்துக்கு போனான்னா அப்ப நம்ம ஆளு யோசிப்பான், டேய் நான் இயேசு கிறிஸ்துவை ஏத்துக்கிட்டு நான் பாதாளத்துக்கு போறதை விட பாவம் செஞ்ச பாதாளத்துக்கு போயிடுறேன், ஆனா நான் நம்புறேன் அவர் தான் உண்மையான கடவுள் நம்புறேன், அப்ப இயேசு கிறிஸ்து வந்துருவார்ல, பிதா வந்துருவார்ல, அப்படிதான் யோசிக்க தோணும். இதை தான் ஒரு குரூப் பேசிக்கிட்டு இருக்குது. இப்ப இப்படிப்பட்ட கள்ள ஊழியர்களை, கள்ள உபதேசத்தை, கள்ள போதனையை நம்ம வந்து இது செய்யறது தப்புன்னு சொல்லி அஹ், சொல்லும் பொழுது எப்படி நம்ம வந்து என்னன்னா பிரைவே பிரைவேட்டா போய் பேச முடியும்? பப்ளிக்கா போடாம எப்படி பிரைவேட்டா பேச முடியும்? இப்ப இவன் மலேசியால இருக்கிறான், நான் இவனுக்காக போய் மலேசியால போய் பேச முடியுமா? மெசேஜ் அனுப்பிச்சாலும் ரிப்ளை பண்ண மாட்டான், ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டான். உட்காந்து இது சத்தியத்தின்படி தப்புன்னு சொல்லி ப்ரூவ் பண்ண முடியுமா? முடியாது. நான் பொது வெளியில போடும் பொழுது அவனுக்கு வந்து இல்ல நீங்க வசனத்தை நீங்க தான் மாத்தி சொல்றீங்க, அவன் ரெஃப்யூட் பண்ணி பேசட்டுமே. ஏன்னா அவங்க பேச மாட்டாங்க. அப்படி பேசினா அவர்களுடைய வார்த்தைக்கு அவர்களே முரண்படுற மாதிரி இருக்கும். எப்படின்னா, நியாயம் தீர்க்காத வீடியோ போடாதன்னு சொல்றாங்களே, தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நியாயம் தீர்க்காதன்னு சொல்றாங்களே, அப்போ இவர்கள் ரெஃப்யூட் பண்ணி வீடியோ போட்டா இவர்கள் அதை செய்கிறவர்களா மாறிடுவாங்க. ஆனா பைபிள் வசனம் என்ன சொல்லுது? நீதியின்படி நியாயம் தீருங்கள், நீதியின்படி நியாயம் தீர்க்கணுமா? இப்ப இந்த வீடியோ பாருங்களேன்.
இப்போ இவங்க சூப்பரா ஆராதிக்கிறாங்க. அதுவும் யாருக்கு? மரியாளுக்கு. செம்மையா டான்ஸ் ஆடுறாங்க, செம்மையா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க, அப்படியே ஆவியில நிறைந்து டான்ஸ் ஆடுறது பா பயங்கரமா இருக்குல்ல வர்ஷிப்பு. நம்ம John jebaraj கான்சர்ட்ல இந்த கெர்சன் எடின்பரோ இன்னும் சில பேர்லாம் கான்சர்ட்ஸ் நடத்துறாங்க பாருங்க. இந்த ஆராதனைக்கும் அந்த ஆராதனைக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குது? ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கிற மாதிரி தானே இருக்கு. தேவன் யார் என்பது தெரியாம அவரை முழுமையாய் ஆராதிக்க முடியாது. What is worship? Your life is a worship. Witnessing life is worship. நீ சாட்சியாய் வாழுகிறது தான் வர்ஷிப். உன்னை வர்ஷிப்பர் ஆஃப் கிரைஸ்ட் எப்படி சொல்லுவாங்க? நீ சாட்சியுள்ள வாழ்க்கை, கண்ணி நிறைந்த வாழ்க்கை, இயேசு கிறிஸ்துக்காக சீஷத்துவ சீஷத்துவ பணியை செய்கிறாய் தெரியுமா, சீஷத்துவமாய் வாழ்கிறாய் தெரியுமா, அதுதான் வர்ஷிப். அதெல்லாம் விட்டுட்டு ஒரு பத்து ப்ரொஃபஷனலை கூட்டு வந்து மியூசிக் உட்கார வச்சு மிக்சர்லாம் இது பண்ணி லைட்னிங்லாம் செட் பண்ணிட்டு நாங்கள் ஆராதிக்கணும், சோக்கிங் இன் காட்ஸ் பிரசன்ஸ், ஆவியில நிரம்புறோம், பெற்றுக்கொள் வல்லமை, இதெல்லாமே வர்ஷிப் கிடையாது. வேதத்தின்படி சத்தியத்தின்படி நடக்கிறான் தெரியுமா, அதுதான் வர்ஷிப், அதுதான் ட்ரூ வர்ஷிப். பாடுறது இதெல்லாமே ஒரு பாட்டு, செய்தி கேட்கறதுலாம் ஒரு பாட்டு. இப்ப எது கரெக்டு எது தப்புன்னு சொல்லி நம்ம சொல்றதுனால நம்மளை எப்படி பாக்குறாங்கன்னா, இவன் குறை சொல்ற ஆவி உடையவன் அப்படின்னு பார்த்தா, பவுலும் தப்பு செஞ்சிருக்கிறாரு, பேதுருவும் தப்பு செஞ்சிருக்கிறாரு, யூதாவும் தப்பு செஞ்சிருக்கிறாரு, யோவானும் தப்பு செஞ்சிருக்கிறாரு, இயேசு கிறிஸ்துவும் தப்பு செஞ்சிருக்கிறாரு. உங்களுடைய கூற்றின்படி பார்த்தா வேத வார்த்தை தெளிவா இருக்கிறது. இது கடைசி காலம். தேவனுடைய கிருபையை கேட்டுக்கு ஏதுவாய், காம விகாரத்திற்கு ஏதுவாய் புரட்டி பேசுகிற காலம். வேத வார்த்தை சொல்லுகிறது, ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு நித்திய ஜீவன் இருக்குது. அவன் சத்தியத்துல நிலைத்திருந்தால் மாத்திரம்தான், கிருபையின்படி வாழ்ந்தால் மாத்திரம்தான். நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி கிரியையில காட்டலன்னு நினைச்சுக்கோங்களேன், அவனோட ரட்சிப்பே ஒரு கேள்விக்குறிதான். இப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேன்னு சொல்லி சபைக்கு வராங்க, ஆனா சினிமா பாட்டு பாடிட்டு உட்காந்துட்டு இருக்கான். கிரியைகளை அறிந்து கொள்ளுங்கள். நியாயம் தீர்ப்பது தவறே இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் தெளிவாக சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறது என்னன்னா, there are two types of judgment, corrective judgment, destructive judgment. Correction judgment எப்படின்னா, வேத வசனத்துல உபதேசத்துல அடிப்படை சத்தியத்துல எது விகற்பமாய் மாற்றமாய் இருக்கிறதோ இது தப்பு, இதுதான் கரெக்டுன்னு சொல்லி சொல்றதுதான் கரெக்டிவ். டிஸ்ட்ரக்டிவ்னா சும்மா அவன் செய்யற எல்லாத்துக்கும் அவன் பழைய பாவத்தை கொண்டு வந்து அவனை ஒரு வழியாக்குறது தான் டிஸ்ட்ரக்டிவ். நம்ம டிஸ்ட்ரக்டிவ் செய்யலை, கன்ஸ்ட்ரக்டிவ் செய்யறோம். அதுதான் வேதாகமம் சொல்லுகிறது. அதனால நான் அவனை செஞ்சிருவேன், அவனை வந்து போட்டு தள்ளிடுவேன், அவனை வந்து ரோஸ்ட் பண்ணிடுவேன், இதெல்லாமே இந்த இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே டிஸ்ட்ரக்டிவ் ஜட்ஜ்மெண்ட். ஸோ இதை வேதாகமம் அங்கீகரிப்பதில்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யாரும் நியாயம் தீர்க்காத, குறை சொல்லாத, அபிஷேகம் பண்ணப்பட்டவனை நீ இப்படி சொல்லக்கூடாது, அப்படி பண்ணக்கூடாது, மூத்த ஊழியர்களை நீ செய்யக்கூடாது, நீ மூத்த ஊழியர்களை தவறு சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சொல்றார்களோ அவர்களுக்கு இந்த வீடியோ வந்து அனுப்புங்க. ஒரு இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you. God bless you. Amen.